லவ்தேத்தூர் இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ்.
தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம்.
இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு உள்ளங்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கும் நிகழ்ச்சிகள் ஞாயிறு மறையுரை சிந்தனை மற்றும் செய்திகள். பொதுக் காலம் பதினான்காம் ஞாயிறு, வலுவின்மையில் வெளிப்படும் வல்லமை.
அஞ்சாதே நெஞ்சே, அஞ்சாதே நெஞ்சே, ஆண்டவர் உன்னோடு இருக்கின்றார். மனசே மனசே மறவாதே, மாறாத தேவன் வாழ்கின்றார்.
அஞ்சாதே நெஞ்சே, அஞ்சாதே நெஞ்சே, ஆண்டவர் உன்னோடு இருக்கின்றார். மனசே மனசே மறவாதே, மாறாத தேவன் வாழ்கின்றார்.
உன் வாழ்க்கையை அவர் கையில் கொடு, அவர் நடத்துவார். நீ
அன்பானவர்களே, இன்று நாம் பொதுக்காலத்தின் பதினான்காம் ஞாயிறை கொண்டாடுகின்றோம். இன்றைய வாசகங்கள் கடவுளின் இறைவாக்கு பணியாளர்கள் எவ்வாறு சொந்த இனத்தின் மக்களாலேயே புறக்கணிக்கப்பட்டு மதிப்பிழந்து வாழ்கின்றனர் என்பதை தத்துவார்த்தமாக எடுத்துரைக்கின்றன. இப்போது வாழ்க்கை அனுபவம் ஒன்றுடன் நமது மறைவுரை சிந்தனைகளை தொடங்குவோம். நான் இயேசு சபையில் தொடக்க பயிற்சி காலத்தில் இருந்தபோது வாராந்திர பங்கு பணிக்காக ஒரு கிராம பங்குத்தளத்திற்கு சென்று வந்து கொண்டிருந்தேன். அந்த பங்குத்தளத்தைச் சேர்ந்த ஒரு அருள்பணியாளரும் அதே மறைமாவட்டத்தில் பணியாற்றுகிறார். அவர் ஒரு நல்ல மனிதர். அருங்கொடை தியானங்கள், ஜெப வழிபாடுகள் போன்றவற்றை நடத்துவதில் மிகவும் கைதேர்ந்தவர். அம்மறைமாவட்டத்தில் மட்டுமல்லாது தமிழகத்தில் உள்ள பல்வேறு மறைமாவட்டங்களுக்கும் இத்தகைய பணிகளுக்காக சென்று வருபவர். இதனால் இறைமக்கள் பலரின் இதயங்களில் அவர் மிகவும் அன்புக்குரியவராக இருந்தார். நான் அந்த பங்கிற்கு சென்றிருந்த ஒரு சனிக்கிழமை இரவு அவரும் அங்கு வந்திருந்தார். அன்று மாலை தனது சொந்த மக்களுக்கு அருங்கொடை தியானம் ஒன்றை நடத்தினார். ஏறக்குறைய மூன்று மணி நேரம் நடந்தது அந்த தியானம். தியானம் முடிந்து எல்லாரும் அவரவர் இல்லம் சென்று விட்டனர். அந்த அருள் பணியாளரும் தனது சொந்த இல்லத்திற்கு தங்குவதற்கு சென்று விட்டார். அடுத்த நாள் ஞாயிறு திருப்பலியும் நிறைவேற்றிவிட்டு அவரும் தான் இருக்கும் பங்கிற்கு சென்று விட்டார். மதிய உணவிற்கு முன்பு வெளியே அமர்ந்து நானும் பங்குத்தந்தையும் பேசிக் கொண்டிருந்தோம். அப்போது அவ்வூரைச் சேர்ந்த சிலர் பங்குத்தந்தையை பார்க்க வந்தனர். வாங்க வாங்க, என்ன, உங்க ஊரைச் சேர்ந்த சாமியாரு நேத்து நடத்தின ஜபக்கூட்டம் எப்படி இருந்துச்சு என்று அவர்களிடம் யதார்த்தமாக பங்கு தந்தை கேட்டார். அதற்கு அவர்கள், அப்படியெல்லாம் ஒன்னும் சிறப்பா இல்ல சாமி, ஏதோ பரவாயில்ல, அவர் என்ன எங்க ஊர்க்காரர் தானே, அவங்க குடும்பம் சொந்த பந்தம் எல்லாரையும் பற்றி எங்களுக்கு தெரியுமே என்று ஒரு மாதிரி முகம் சுழிக்கும் அளவிற்கு பேசினர். அவர்கள் சென்ற சிறிது நேரம் கழித்து, பாத்தீங்களா பிரதர், அவர் ஊர் மக்கள் அவர் மேல வைத்திருக்கிற மரியாதையையும் மதிப்பையும், இயேசுவுக்கு நடந்ததுதான் இவருக்கு நடக்குது. நம்ம சொந்த ஊருக்கு போனாலும் உங்களுக்கும் எனக்கும் கூட இதே மாதிரி தான் நடக்கும் என்று சிரித்துக்கொண்டே கூறினார். அன்பர்களே, இந்த வாழ்க்கை நிகழ்வுடன் இப்போது நற்செய்திக்குள் செல்வோம். இன்றைய நற்செய்தி பகுதி கடந்த வாரத்தின் தொடர்ச்சியாக அமைகின்றது. கெரசேனர் பகுதியில் பேய் பிடித்தவரை நலமாக்குதல், இரத்தப்போக்குடைய பெண்ணுக்கு நலமளித்தல், யாயிர் மகளை உயிர் பெற்றெழச் செய்தல் ஆகிய முப்பெரும் வல்ல செயல்களை ஆற்றியதன் வழியாக மக்களிடையே நற்பெயரையும் நன்மதிப்பையும் பெற்ற இயேசு தனது சொந்த ஊரில் புறக்கணிக்கப்படும் நிகழ்வை கொடுத்துள்ளார் மார்க்கு நற்செய்தியாளர். இதன் வழியாக இயேசு தனது இறையாட்சி பணியில் தொடர்ந்து ஏற்புகளையும் எதிர்ப்புகளையும் சந்தித்தார் என்பதை இந்நிகழ்வில் பதிவு செய்கின்றார் மார்க்கு. ஒருவேளை மார்க்கு தனது பணியில் ஏற்பட்ட அனுபவங்களையும் தனது சக நற்செய்தியாளர்களின் அனுபவங்களையும் இங்கே எதிரொலிக்க விரும்புகின்றார் என்று கூட நாம் கருதலாம். சொந்த ஊரில் இயேசு புறக்கணிக்கப்படும் நிகழ்வை மற்ற இரண்டு உத்தம நற்செய்தியாளர்களும் எடுத்துரைக்கின்றனர். மார்க்கும் மத்தேயுவும் இந்நிகழ்வை மிகவும் சுருக்கமாக கூறிய போதும் லூக்கா நற்செய்தியாளர் மட்டும் சற்று விரிவாக கூறுகின்றார். இயேசு ஏன் தனது சொந்த ஊரில் புறக்கணிக்கப்படுகிறார் என்ற கேள்வியை எழுப்பி சிந்திக்கும் போது அது பல்வேறு உண்மைகளை நமக்கு புலப்படுத்துகின்றது. இது ஒரு வகையான உயர்வு மனப்பான்மையில் ஏற்பட்டிருக்கலாம். அதற்கு காரணம் இயேசுவின் பெற்றோர் வாழ்ந்த எளிய வாழ்க்கை. மோசேயின் சட்டப்படி தூய்மைச் சடங்கை நிறைவேற்ற வேண்டிய நாள் வந்தபோது குழந்தையை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க அன்னை மரியாவும் யோசேப்பும் எருசலேமுக்கு கொண்டு சென்றபோது திருச்சட்டத்தில் கூறியுள்ளவாறு இரு மாடப்புறாக்கள் அல்லது இரு புறா குஞ்சுகளை அவர்கள் பலியாக கொடுக்க வேண்டியிருந்தது என்று லூக்கா நற்செய்தியாளர் கூறுகின்றார். இங்கே அவர்கள் பலியாக கொடுக்க வேண்டி இருந்தது என்ற வார்த்தையே திருக்குடும்பம் எவ்வளவு ஏழ்மையான நிலையில் இருந்தது என்பதை நமக்கு எடுத்து கூறுகின்றது. அதாவது புறா குஞ்சுகளை கூட வாங்கி பலி செலுத்த முடியாத அளவிற்கு அந்த குடும்பம் ஏழ்மை நிலையில் இருந்திருக்கின்றது என்பதை பார்க்கின்றோம். இயேசுவின் தந்தை யோசேப்பு தச்சர் தொழிலை செய்து வந்தார். நான் சிறுவனாக இருக்கும்போது எனது ஊரில் தச்சர்கள் பலர் இருந்தனர். அவர்களில் பெரும்பாலானோர் வறுமையில் வாடினர். அப்படி என்றால் இயேசுவின் காலத்தில் இந்த தச்சு தொழில் எவ்வளவு மதிப்பிழந்திருந்திருக்கும். அது மட்டுமன்றி தனது தந்தையின் இறப்பிற்கு பின்பு இயேசுவும் அதே தச்சு தொழிலை செய்து தனது தாய் மரியாவுக்கு உதவியிருக்கிறார். இதையும் அவ்வூர் மக்கள் நிச்சயம் நேரில் கண்டிருப்பர்.
இத்தகையதொரு சூழலில்தான் தனது சீடர்களுடன் தனது சொந்த ஊருக்கு வரும் இயேசு ஓய்வு நாள் வந்தபோது அவர் தொழுகை கூடத்தில் கற்பிக்கத் தொடங்குகிறார். அதை கேட்ட பலர் வியப்பில் ஆழ்ந்தவர்களாக, இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன? என்னே இவருக்கு அருளப்பட்டுள்ள ஞானம்! என்னே இவருடைய கைகளால் ஆகும் வல்லச் செயல்கள்! இவர் தச்சர் அல்லவா? மரியாவின் மகன்தானே? யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் ஆகியோர் இவருடைய சகோதரர் அல்லவா? இவர் சகோதரிகள் இங்கு நம்மோடு இருக்கிறார்கள் அல்லவா என்று கூறி அவரை ஏற்க அவர்கள் தயங்குகின்றனர். அவருடைய வல்ல செயல்களுக்காக அவரை பாராட்டுவது போன்று பாராட்டிவிட்டு அவரது குடும்பச் சூழலை மனதில் கொண்டு அவரை ஏற்க மறுக்கின்றனர். இதில் இன்னொரு விடயத்தையும் நாம் கவனிக்க வேண்டும். யூதர்களுக்கு புற இன மக்களை கொஞ்சமும் பிடிக்காது. மேலும் மார்க்கு நற்செய்தி எழுதப்பட்ட காலத்தில் யூத மக்கள் இயேசுவை புறக்கணித்ததும் பிற இனத்தவர் அவரை ஏற்றதும் ஒரு சர்ச்சையாகவே கருதப்பட்டது. இதற்கு லூக்கா விளக்கமளிக்கின்றார். இயேசு தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு வருகிறார். தமது வழக்கத்தின்படி ஓய்வு நாளில் தொழுகை கூடத்திற்கு சென்று வாசிக்க எழுகிறார். அப்போது இறைவாக்கினர் எசாயாவின் சுருளேடு அவரிடம் கொடுக்கப்படுகிறது. அவர் அதை பிரித்தபோது கண்ட பகுதியில் எழுதியிருந்ததை வாசிக்கின்றார். வாசித்து முடித்த பின்னர் அந்த ஏட்டைச் சுருட்டி ஏவலரிடம் கொடுத்துவிட்டு அமர்கிறார். அப்போது தொழுகை கூடத்தில் இருந்தவர்களின் கண்கள் அனைத்தும் அவரையே உற்று நோக்கியிருக்கின்றன. அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று என்று கூறுகின்றார். அவர் வாயிலிருந்து வந்த அருள்மொழிகளை கேட்டு வியப்புற்று, இவர் யோசேப்பின் மகனல்லவா என கூறி எல்லாரும் அவரை பாராட்டுகின்றனர். ஆனால் இதற்கு பிறகு நடக்கும் நிகழ்வுதான் மிகவும் மோசமானது. இயேசு அவர்களிடம் தொடர்ந்து பேசிக்கொண்டே போகிறார். உண்மையாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், எலியாவின் காலத்தில் மூன்றரை ஆண்டுகளாக வானம் பொய்த்தது, நாடெங்கும் பெரும் பஞ்சம் உண்டானது. அக்காலத்தில் இஸ்ரேலரிடையே கைம்பெண்கள் பலர் இருந்தனர். ஆயினும் அவர்களுள் எவரிடமும் எலியா அனுப்பப்படவில்லை. சீதோனைச் சேர்ந்த சாரிபாத்தில் வாழ்ந்த ஒரு கைம்பெண்ணிடமே அனுப்பப்பட்டார். மேலும் இறைவாக்கினர் எலிசாவின் காலத்தில் இஸ்ரேலரிடையே தொழுநோயாளர்கள் பலர் இருந்தனர். ஆயினும் அவர்களுள் எவருக்கும் நோய் நீங்கவில்லை. சிரியாவைச் சார்ந்த நாமானுக்கே நோய் நீங்கியது என்றார். தொழுகை கூடத்தில் இருந்த யாவரும் இவற்றை கேட்டபோது சீற்றம் கொண்டனர். அவர்கள் எழுந்து அவரை ஊருக்கு வெளியே துரத்தி அவ்வூரில் அமைந்திருந்த மலை உச்சியிலிருந்து கீழே தள்ளிவிட இழுத்துச் சென்றனர். அவர் அவர்கள் நடுவே நடந்து சென்று அங்கிருந்து போய்விட்டார் என்று லூக்கா நற்செய்தியாளர் மிக விளக்கமாக எடுத்துக் கூறுகின்றார். அன்பானவர்களே, இயேசுவை வாயார பாராட்டியவர்கள் ஏன் திடீரென்று அவர் மீது கோபவெறி கொள்கின்றனர்? இதற்கு காரணம் இயேசு சுட்டிக்காட்டிய சாரிபாத் கைம்பெண்ணும் நாமானும் பிற இனத்தவர். யூத இனத்தைச் சேர்ந்த நீ எப்படி பிற இனத்தவரை, அதுவும் உன் சொந்த ஊரிலேயே பேசலாம் என்பதுதான் அவர்களின் கோபத்திற்கு காரணம்.
சொந்த ஊரிலும் சுற்றத்திலும் தம் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார் இயேசு. இது ஏனைய இரண்டு ஒத்தமை நற்செய்திகளிலும் எடுத்துக்காட்டப்படுகிறது. ஆனாலும் மத்தேயு மார்க்கு சொல்வதுபடியே கூறினாலும் சுற்றுப்புறம் என்ற வார்த்தையை தவிர்த்திருக்கிறார். ஆனால் லூக்காவை பொறுத்தமட்டில் இறைவாக்கினர் எவரும் தம் சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை என்று சொந்த ஊரை மட்டும் குறிப்பிடுகிறார். எது எப்படி இருந்தாலும் முக்கியமானது என்னவென்றால் இறைவாக்கினர்கள் சொந்த ஊரில் மதிக்கப்பட மாட்டார்கள் அல்லது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார்கள் என்பதுதான். இங்கே இறைவாக்கினர் என்பது அருள்பணியாளர்கள் என்றும் நாம் பொருள் கொள்ளலாம். காரணம், நமது பணியும் ஒரு இறைவாக்கு பணியே என்பதை உணர்ந்து கொள்வோம். இதைத்தான் இன்றைய முதல் வாசகம் தெளிவுபட கூறுகிறது. ஆண்டவர் என்னோடு பேசுகையில் ஆவி என்னுள் புகுந்து என்னை எழுந்து நிற்கச் செய்தது. அப்போது அவர் என்னோடு பேசியவற்றை கேட்டேன். அவர் என்னிடம், மானிடா, எனக்கு எதிராக கிளர்ச்சி செய்யும் இனத்தாராகிய இஸ்ரேல் மக்களிடம் நான் உன்னை அனுப்புகின்றேன். இன்று வரை அவர்களும் அவர்களுடைய மூதாதையரும் எனக்கு எதிராக கிளர்ந்தெழுந்து கலகம் செய்துள்ளனர் என்றார். வன்கண்ணும் கடின இதயமும் கொண்ட அம்மக்களிடம் நான் உன்னை அனுப்புகின்றேன். நீ அவர்களிடம் போய் தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே என்று சொல். கலக வீட்டாராகிய அவர்கள் செவிசாய்த்தாலும் சாய்க்காவிட்டாலும் தங்களிடையே ஒரு இறைவாக்கினர் வந்துள்ளார் என்பதை அறிந்து கொள்ளட்டும். அன்பர்களே, இங்கே என்னையே மதிக்காத மக்கள் உன்னையும் மதிக்க மாட்டார்கள் என்று கூறும் கடவுள், ஆனாலும் நீர் ஒரு இறைவாக்கினர் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளட்டும் என்று கூறுவதிலிருந்து இறைவாக்கு பணி எவ்வளவு சவால் நிறைந்தது என்பதை எடுத்து காட்டுகிறார் கடவுள். பிரியமானவர்களே, இன்றைய இரண்டாம் வாசகத்தில் பெருங்குறை ஒன்று தன்னை வருத்துவதாகவும் அது முன்பொரு காலத்தில் இயேசுவுக்கு எதிராக செய்த பாவமே என்பதையும் நினைவுகூரும் புனித பவுலடியார் அந்த கொடிய பாவத்தை இயேசு மன்னித்து விட்டாலும் கூட அலகை இதனை திரும்ப திரும்ப தனக்கு நினைவுபடுத்தி தனது இறைவாக்கு பணியை தடைப்படுத்துவதாக அங்கலாய்க்கின்றார். ஆனாலும் இதனை வெல்லும் விதமாக என் வலுவின்மையிலும் இகழ்ச்சியிலும் இடரிலும் இன்னலிலும் நெருக்கடியிலும் கிறிஸ்துவை முன்னிட்டு நான் அகமகிழ்கின்றேன். ஏனெனில் நான் வலுவற்றிருக்கும் போது வல்லமை பெற்றவனாக இருக்கின்றேன் என்று கூறி தனக்குத்தானே நம்பிக்கை அளித்துக் கொள்கின்றார். பொதுவாக நமது இறைவாக்கு பணிகளில் சில வேளைகளில் வெறுமை ஏற்படுவதுண்டு. I often feel emptiness என்று இதனை நாம் அடிக்கடி கூறுவதுண்டு. அப்படிப்பட்ட வேளைகளில்தான் இயேசு நமக்கு வலிமை அளிக்கிறார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. இம்மாதிரியான வெறுமையைத்தான் அலகை நமது ஆண்டவர் இயேசுவின் பணிவாழ்விலும் அடிக்கடி ஏற்படுத்தியது.
குறிப்பாக அவரது பாலைவன சோதனையிலும் கெத்செமனி தோட்டத்திலும் சிலுவை பயணத்திலும் சோதனைகளையும் தடைகளையும் அவருக்கு அளித்தது. அப்படிப்பட்ட வேளைகளிலெல்லாம் இறைவேண்டலில் ஆழமாக வேரூன்றி அவர் தந்தையுடனும் ஆவியாருடனும் ஒன்றித்திருந்தார். அதனால்தான் அவர் அதிகாலையில் எழுந்து ஜெபித்தார், கருக்களோடு எழுந்து ஜெபித்தார் என்றெல்லாம் பார்க்கின்றோம். ஆகவே நமது அன்றாட இறைவாக்கு பணிகளில் நாம் மதிக்கப்பட்டாலும் சரி அல்லது மதிக்கப்படவில்லை என்றாலும் சரி, நம் பணி இறையாட்சியை அறிவிப்பதே என்பதை நமது விருதுவாக்காக ஏற்று செயல்படுத்துவோம். நமது வாழ்வில் வரும் வெறுமையான மற்றும் சோர்வான வேளைகளில் இறைவேண்டலில் ஆண்டவரோடு ஒன்றித்திருந்து அலகையின் சோதனைகளை வெல்வோம். அதற்கான இறையருளை நமக்கு அளித்திட ஆண்டவர் இயேசுவிடம் இந்நாளில் மன்றாடுவோம்.
மோசேயோடு ஆண்டவர் இருந்தார், விடுதலை கிடைத்ததே. தாவீதோடு ஆண்டவர் இருந்தார், வெற்றிகள் குவிந்ததே. மரியாவோடு ஆண்டவர் இருந்தார், மீட்பு பிறந்ததே. சீடர்களோடு ஆண்டவர் இருந்தார், இறையாட்சி மலர்ந்ததே. பெருங்காற்றிலும் கடல் கொந்தளிப்பிலும் உன் வாழ்க்கை படகுக்குள் அவர் இருக்கின்றார். நீரே கதி என்று அவரை நம்பு, துக்கம் எல்லாம் சந்தோஷமாய் மாறுமே. ஜிங் சிக்க ஜிங் சிக்க ஜிங் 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 சிக்க ஜிங் சிக்க ஜிங் ஆ ஜிங் சிக்க ஜிங் சிக்க ஜிங் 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 சிக்க ஜிங் சிக்க ஜிங். அஞ்சாதே நெஞ்சே அஞ்சாதே நெஞ்சே, ஆண்டவர் உன்னோடு இருக்கின்றார். மனசே மனசே மறவாதே, மாறாத தேவன் வாழ்கின்றார்.
வலுவின்மையில் வெளிப்படும் வல்லமை என்ற தலைப்பில் இன்றைய ஞாயிறு சிந்தனையை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.
செய்திகள். இளைஞர்களே, சமூக ஊடகங்களை பயன்படுத்துங்கள், ஆனால் மெய்நிகர் வாழ்க்கை எனப்படும் இணையதள வாழ்க்கையிலேயே நிலைத்து நின்று விடாதீர்கள் என்றும், நம்பிக்கையை தாங்குபவர்களாக, இணைப்பின் பாலங்களை உருவாக்குபவர்களாக இருங்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ். ருமேனியாவில் உள்ள லாசி மறைமாவட்ட இளைஞர்கள் அனுப்பிய கடிதத்திற்கு பதிலளிக்கும் விதமாக அனுப்பப்பட்ட திருத்தந்தையின் பதில் கடிதமானது திருப்பீடச் செயலர் கர்தினால் பியத்ரோ பரோலின் அவர்களின் கையொப்பமிடப்பட்டு மறைமாவட்ட ஆயர் யோசிப் பவுலட் அவர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. துணிவு மற்றும் படைப்பாற்றல் கொண்டு இணையதளத்தை இளைஞர்கள் பயன்படுத்த வேண்டும் என்றும், நட்பு, அமைதி, இனம் மற்றும் கலாச்சாரத்திற்கு இடையிலான உரையாடல், குடும்பம், கிறிஸ்தவ விழுமியங்கள் போன்றவற்றை மேம்படுத்தும் சமூக வலைப்பின்னல்களை இளைஞர்கள் பயன்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார் திருத்தந்தை. தொலைபேசிக்கு அடிமைகளாக மாறுவதை தவிர்த்து உலகை நோக்கிச் செல்லுங்கள், உடன் வாழும் சகோதர சகோதரிகளை நேரில் கண்டுகொள்ளுங்கள், நம்பிக்கையை தாங்குபவர்களாக, பாலங்களை கட்டுபவர்களாக, உலகில் நன்மையையும் அன்பையையும் விதைக்க தங்களிடம் உள்ள கருவியை பயன்படுத்துபவர்களாக இருங்கள் என்றும் வலியுறுத்தியுள்ளார் திருத்தந்தை. திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் உரைகளை உள்ளடக்கிய புத்தகமானது ஜனநாயகத்தின் இதயம் என்ற தலைப்பில் ஜூலை ஏழு ஞாயிற்றுக்கிழமையன்று வடக்கு இத்தாலியின் திரியஸ்தே நகரில் வெளியிடப்பட இருக்கின்றது. ஜூலை மூன்று முதல் ஏழு வரை வடக்கு இத்தாலியின் திரியஸ்தே நகரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இத்தாலியின் ஐம்பதாவது கத்தோலிக்க வாரத்தின் நிறைவில் பங்கேற்பதற்காக அந்நகருக்கு திருத்தந்தை செல்ல இருப்பதை ஒட்டி இப்புத்தகமானது வெளியிடப்பட்டு இலவசமாக மக்களுக்கு கொடுக்கப்பட இருக்கின்றது. வத்திக்கான் பதிப்பகம், இல் பீக்கோலோ பத்திரிகை ஆகியோரால் தொகுக்கப்பட்ட திருத்தந்தையின் உரைகள் அடங்கிய புத்தகத்தில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் தொடக்க உரையும் இத்தாலிய ஆயர் பேரவையின் தலைவர் கர்தினால் மத்தேயு ஜூப்பி அவர்களின் அறிமுக உரையும் இடம்பெற்றுள்ளது. ஜனநாயகம் ஒன்றிணைந்து அனைத்து பிரச்சினைகளையும் தீர்க்கின்றது என்ற கருத்துக்களை உள்ளடக்கிய திருத்தந்தையின் தொடக்க உரையானது இப்புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. அதிகாரம் அல்லது மேலாதிக்கத்தை பின்தொடர்வதற்கு பதிலாக திரு அவையின் தூதுறவானது அனைத்து மனிதகுலத்தின் நலனுக்கு முன்னுரிமை அளிக்கும் என்றும் மனித மாண்பை நிலைநிறுத்துகின்ற மற்றும் நீடித்த அமைதிக்காக போராடுகின்ற கொள்கைகளில் வேரூன்றி உள்ளது என்றும் கூறினார் பேராயர் பால் ரிச்சர்ட் கேலகர். ஜூலை ஐந்து வெள்ளிக்கிழமை மணிலாவின் பசாய் நகரத்தில் நடைபெற்ற வெளிநாட்டு சேவை நிறுவனத்தின் கூட்டத்தில் பங்கேற்று இன்றைய பன்னாட்டுச் சூழலில் திரு அவையின் தூதுறவு என்ற தலைப்பில் பேசியபோது இவ்வாறு கூறினார் திருப்பீட வெளியுறவுத்துறை செயலர் பேராயர் பால் ரிச்சர்ட் கேலகர். திரு அவையின் தூதுறவானது பொதுநலன், நாடுகளுக்கிடையே ஒற்றுமை, துணைத்தன்மை ஆகியவற்றை முன்னிறுத்தி நமது காலத்தின் அவசர பிரச்சினைகளை எதிர்கொள்ள முயல்கிறது என்றும் திருத்தந்தை வலியுறுத்துவது போல நமது உலகம் பன்முகத்தன்மை கொண்டதாகவும் அதே நேரத்தில் மிகவும் சிக்கலானதாகவும் மாறியுள்ளது. எனவே அதற்கு பயனுள்ள ஒத்துழைப்புக்கான வேறுபட்ட கட்டமைப்புகள் தேவைப்படுகின்றன என்றும் எடுத்துரைத்தார். பலவிதமான சவால்களை இக்காலத்தில் நாம் சந்தித்துக் கொண்டிருந்தாலும் நமது நம்பிக்கையானது நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு நம் டோக்கியோவில் ஆலயத்தை எழுப்பிய மறைப்பணியாளர்களின் நம்பிக்கையைப் போல ஆழமாக உள்ளது என்று கூறியுள்ளார் டோக்கியோ உயர் மறைமாவட்ட பேராயர் தார்சியூஸ் இசாவோ கிகுச்சி. அண்மையில் டோக்கியோ உயர் மறைமாவட்டத்தில் உள்ள நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமையான தூய யோசேப்பு ஆலய நூற்றாண்டு விழா திருப்பலியில் பங்கேற்று மறையுரையாற்றிய போது இவ்வாறு கூறியுள்ளார் டோக்கியோ உயர்மறைமாவட்ட பேராயரும் பன்னாட்டு காரித்தாஸ் அமைப்பின் தலைவருமான பேராயர் தர்சியூஸ் இசாவோ கிகூச்சி. மறைப்பணியாளர்கள் இந்த ஆலயத்தை கட்ட பெரும் சிரமங்களையும் இடர்பாடுகளையும் அனுபவித்தார்கள் என்றும் வெளிநாட்டு மறைப்பணியாளர்கள் மற்றும் கிறிஸ்தவ நம்பிக்கை கொண்ட ஜப்பானிய மக்களுக்கும் இடையே அசைக்க முடியாத நம்பிக்கையும் ஒத்துழைப்பும் இருக்கின்றது என்றும் எடுத்துரைத்துள்ளார் பேராயர் கிகூச்சி. பெரில் சூறாவளியால் ஏற்பட்ட தாக்கம் மக்கள் மனதில் பதட்டத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தியுள்ளது என்றும் பதட்டங்கள், கவலைகள் போன்றவற்றிற்கு மத்தியில் நம்பிக்கையின் தருணங்களாக ஒன்றிணைந்து செயல்படும் உள்ளத்தையும் தந்துள்ளது என்று கூறியுள்ளார் ஆயர் கிளைட் மார்டின் ஹார்வி. ஜூலை ஆறு அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் உள்ள கிரனாடா தீவு பகுதிகளான கரிகாவோ மற்றும் பெட்டைட் பகுதிகளில் ஏற்பட்ட பெரில் சூறாவளி பற்றி வானொலி மற்றும் தொலைக்காட்சி நேரலை ஒளிபரப்பில் இவ்வாறு கூறியுள்ளார் தூய ஜார்ஜ் மறைமாவட்ட ஆயர் கிளைட் மார்டின் ஹார்வி. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு ஏற்பட்ட இவான் சூறாவளியின் போது தான் சந்தித்த உணர்வுகளை எடுத்துரைத்த ஆயர் ஹார்வி அவர்கள் அந்நேரத்தில் ஆலயத்தின் உள்ளே தான் இருந்ததாகவும் ஏராளமான பொருள் சேதங்கள் மற்றும் உயிரிழப்புகள் ஏற்பட்டதாகவும் எடுத்துரைத்துள்ளார். நேயர்களே, இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ்ச் சேவை நிறைவு பெறுகின்றது. தொடர்வது அதன் மலையாள நிகழ்ச்சிகள். உங்களின் செவி மடுத்தலுக்கு நன்றி, வணக்கம்.